சாதி அரசியலை கொண்டு வந்ததே திமுக. சாதியை வைத்து பிரித்து மேல் ஜாதி கீழ் ஜாதி, இந்த வேட்பாளரை போடு, இந்த வேட்பாளர் சுயேட்சையா போடு, ஓட்ட பிரி என்று அத்தனையும் கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம். 35 அமைச்சர்கள் தமிழகத்தில் திமுகவுடைய அமைச்சர்கள் இருக்காங்க ஐயா. பட்டியலினத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சமுதாயத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இரண்டே இரண்டு பேர் அமைச்சர்களாக இருக்கின்றார்கள். 35ல 2. ஆனா மோடி ஐயாவுடைய அமைச்சரவையில பட்டியல் சமுதாயத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய 12 பேர் அமைச்சர்களாக இருக்கின்றார்கள். நீ சொல்லுங்கள், சமூக நீதி என்பது நரேந்திர மோடி அவர்களா? சமூக நீதி என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசாங்க நீங்கள் சொல்லுங்கள் சகோதர சகோதரி. மக்களுக்காக அம்பேத்கர் ஐயா சொல்லியிருக்கிறார். அம்பேத்கர் ஐயாவுடைய ஒரு ஒரு வார்த்தையும் கூட தப்பாமல் பின்பற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாணவன் யார் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். பெண்களுடைய முன்னேற்றம் என்று, நாட்டினுடைய முன்னேற்றம் என்று அண்ணல் அம்பேத்கர் ஐயா சொன்னார். இன்னைக்கு பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடிலிருந்து பெண்களுக்கு எல்லா வளமும் செல்வமும் பலமும் கொடுக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் எங்க? இங்க பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்தி ரோடு ரோடா அலைய வைக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு எங்க? நீங்களே யோசிச்சு பாருங்க. மோடி ஐயாவுடைய ஆட்சியிலே சாதியை பற்றி யாராச்சும் பேசுறாங்க ஐயா? மோடி ஐயாவுடைய ஆட்சியிலே மேல் ஜாதி கீழ் ஜாதி என்கின்ற வார்த்தை இருக்குதுங்களா ஐயா? எப்படி கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சியை பார்த்தீங்களோ அதே போல் மோடி ஐயாவுடைய ஆட்சியை பொறுத்தவரை மக்களை மக்களாக பார்க்கின்றார். சாதியை வைத்து அரசியல் செய்வது நாமா இங்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு? ஆனால் சகோதர சகோதரிகளை, 2024 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை இது வளர்ச்சி அரசு. குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும். சைக்கிள் ஸ்டாண்டை எடுத்து ஒண்ணுங்க ஐயா, அப்பதான் சைக்கிள் ஓடும். சைக்கிள் ஸ்டாண்டை போட்டு எத்தனை நாளைக்கு அந்த வீலை சுத்துறது ஐயா? அதனால இங்க வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள்கிட்ட என்னுடைய அன்பான வேண்டுகோள், நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், நரேந்திர மோடி ஐயாவின் பக்கம் 2024 தேர்தலில் கண்டிப்பா நிக்கணுங்க ஐயா. ஒரு நம்பிக்கை, ஒரு ஓட்டுங்க ஐயா. 5 வருஷத்துக்கு 4 ஓட்டு போடுறீங்க. பாராளுமன்றத்துக்கு ஒரு ஓட்டு, சட்டப்பேரவைக்கு ஒரு ஓட்டு, பஞ்சாயத்துக்கு ஒரு ஓட்டு, நகர்ப்புற தேர்தலுக்கு ஒரு ஓட்டு, 4 ஓட்டு போடுறீங்க. பெரியவங்க நிக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில 40, 30, 40 ஓட்டு போட்டவங்க எல்லாம் நிக்கிறீங்க. 50, 60 ஓட்டு போட்டவங்க நிக்கிறீங்க. ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு உங்களுடைய கைரேகை தேய்ந்தது மட்டுமே தவிர நீங்கள் எதிர்பார்த்த வளர்ச்சி நடந்திருக்கிறதா? நீங்கள் எதிர்பார்த்த நல்ல சமுதாயத்தை அரசியல்வாதிகள் தமிழகத்திலே கட்டமைத்திருக்கின்றார்களா? சாதி இங்கே ஒழிக்கப்பட்டிருக்கிறதா? ஏழை மக்களுடைய முன்னேற்றத்திற்கு இந்த அரசியல் வழிவகுத்திருக்கிறதா? இல்லைங்க ஐயா. ஆனா மோடி ஐயாவுடைய ஆட்சியை பாருங்க. இன்னைக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஆய்வறிக்கை சொல்லுகிறது, ராமர் கோவில் கட்டிய பிறகு அடுத்த ஒரு ஆண்டுல அந்த ராமர் கோவிலுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் மூலமாக உத்தரப்பிரதேச அரசுக்கு வரக்கூடிய வருமானம் மட்டுமே 25,000 கோடி ரூபாய் என்று SBI ஆய்வறிக்கை சொல்லுது. இங்க எத்தனை கோயில் இருக்குதுங்க ஐயா? தடுக்கி விழுந்தா கோயில், நவகிரக கோயிலிருந்து ஆரம்பித்து பக்கத்துல சிதம்பரம் கோயிலிருந்து ஆரம்பித்து இங்க போயிட்டீங்கன்னா மயிலாடுதுறைக்கு போயிட்டீங்கன்னா அங்கே கோயில் இருக்கு, சூரியனார் கோயில் இருக்கு, எத்தனை கோயில் இருக்கு ஐயா?
இதையெல்லாம் ஒழுங்காக பராமரித்து இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு கோவிலை வைத்து ஒரு ஆட்சி நடத்தினாவே தமிழகத்திலே 2 லட்சம் கோடி ரூபாய் மக்களுக்கு வருமானத்தை பெருக்க முடியும். பூ விற்கிற அக்காலிருந்து, பஜ்ஜி விற்கிற அண்ணன் இருந்து, ஆட்டோ ஸ்டாண்ட் நிற்கிற அண்ணன் இருந்து கோவிலை மட்டும் சரியாக புனரமைத்து இந்தியா உலகத்திலிருந்து வரக்கூடிய பக்தாதிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய SBI ஆய்வறிக்கை சொல்லுங்க ஐயா, ராமர் கோவில் மட்டுமே 25,000 கோடி ரூபாய் உத்தரப்பிரதேச அரசுக்கு அடுத்த ஆண்டு வருமானம் கொடுக்க இருக்கிறார். ஏன்னா கோவிலை பார்க்க சும்மா இருக்க மாட்டோம். ஹோட்டல்ல தங்குவோம், டீ சாப்பிடுவோம், இல்லைங்களா ஐயா, டிஃபன் சாப்பிடுவோம், ஒரு பஜ்ஜி சாப்பிடுவோம், ஒரு கடையில போய் பூ வாங்குவோம், ஒரு பிரசாதனாச்சு வாங்குவோம், ஒரு ராமர் போட்டோவாவது வாங்குவோம். ஆனால் கோயிலை பொறுத்தவரை நமக்கு ஆன்மீகமாக இருந்தாலும் கோவிலை சுற்றி ஒரு பெரிய பொருளாதாரம் இருக்கிறது ஐயா. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே உங்களுடைய அன்பையெல்லாம் ஆசீர்வாதத்தை பெற்று 2026 ஆட்சிக்கு வரும் பொழுது கோவிலை மட்டும் வைத்து இந்த அரசுக்கு 2 லட்சம் கோடி ரூபாய் வருமானம் எங்களால் கொடுக்க முடியுங்க ஐயா. எப்படிங்க ஏழை மக்கள் இருப்பாங்க? ஒரு கோயில் இருக்கிற ஊர்ல எப்படிங்க ஏழை இருக்க முடியும்? கோயிலுக்கு வரக்கூடிய வருமானத்தை பகிர்ந்தளித்தால் எப்படி அந்த ஊரில் ஏழை தாய் ஒருவர் இருக்க தெரியும். கோவிலுக்கு எதிரான ஆட்சி நடக்குது. எப்படி உங்களுக்கு அதை பற்றி அறிவு இருக்கும் ஐயா? எவ்வளவு கொள்ளையடிக்கலாம், உதயநிதி ஸ்டாலினை எப்ப அமைச்சராக்கலாம், எப்ப துணை முதலமைச்சராக்கலாம் என்று யோசிக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு இதை பற்றி யோசிப்பதற்கு நேரம் இல்லை. ஐயா, இதே பெண்ணாடத்துல ரொம்ப நாளைக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் கட்சி கவுன்சிலர் விஸ்வநாதன் ஒருத்தர் இருக்கார். எந்தவித பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாம ஒரு தூய்மை பணியாளர் ஒருத்தர் கீழே இறங்கி கழிவுநீர் கால்வாயை சுத்தப்படுத்தி சொல்லி அவர் இறந்து போயிட்டார். தப்பு பண்ணது யாருங்க ஐயா? கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கவுன்சிலர் விஸ்வநாதன். இதை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் சகோதரன் சூர்யா அவர்கள் எதிர்த்து பேசுறார். காவல்துறை கைது யார பண்ணாங்க? சூர்யாவை கைது பண்ணாங்க. சோ எதிர்த்து பேசியவருக்கு கைது, ஆனா உள்ள இறங்கி வேலை செய்யற சொல்லி இறந்து போனாங்கல்ல அந்த கம்யூனிஸ்ட் கவுன்சிலர் மீது கைது கிடையாது. இதாங்க தமிழகத்துல சட்டம் ஒழுங்குடைய லட்சணம் இப்படிதான் நடந்துட்டு.